அடுத்தது நமது நூலை வெளியிட்ட N.Shriram அவர்கள், எழுத்தாளர். அவரை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், அறிமுக குறிப்புகள் தேவையில்லை. இப்போதைக்கு அவருடைய தேர்ந்தெடுத்த குறுநாவல்கள் தமிழ் வழி சார்பாக வந்திருக்கு. அடுத்து ஒரு பெரிய நாவல் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து ஸ்ரீராம் அவர்கள் பேசுவார்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் இந்த குறுநாவலை பற்றி பேசுகிறதுக்கு முன்னால் என்னோடய வாழ்வில் நடந்த ஒரு இருபத்தஞ்சி வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு போகிறேன். சொல்லி இதை சொல்லாம்னு தோணுது. நான் வந்து கல்லூரியெல்லாம் முடித்த பின்னால் ஊரில் இருந்தப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து இந்த மாதிரி நவீனமாக பப்பை சிஸ்டமெல்லாம் எதுவுமே கிடையாது. உறவினர்களே பந்தி விளங்கணும். அது பேர் பந்தி விளங்குதல் அப்படின்னு எங்கள் ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பந்தி விளங்கிக்கிட்டு இருக்கோம். நிறைய கூட்டம். அது ஒரு நல்ல கல்யாணம், ஒரு நிறைய உறவினர்கள் வந்த ஒரு கல்யாணம், எங்கள் ஊர் கல்யாணம். ஒரு இளைஞனுக்கு வந்து எங்களுடைய அவர் ஒரு அண்ணா, அவருக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. இப்போது நாங்கள் வந்து ஒரு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தனோம். மணி இரவு பத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அன்றைக்கி வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஒரு அதிகப்படியான மருத்துவமனை எல்லாமே பூட்டி இருந்துச்சு. அப்படியே இருந்தாலும் அங்கே இருந்த நர்ஸ் வந்து டாக்டர் வரமாட்டார், இன்னைக்கு காலையில் தான் வருவார் அப்படின்ட்டாங்க. ஒரே ஒரு கிளினிக் மட்டும் திறந்துருந்துச்சு, ஒரு சின்ன கிளினிக். அவர் வந்து எப்படின்னா அந்த ஃபுட் பாய்சன் ஆன அண்ணா வந்து எப்படின்னா தீவிரமாக பெண் தேடிக்கிட்டு இருக்கார். அதுக்கான ஒரு பிரத்யேகமான உடையெல்லாம் அணிந்து அந்த கல்யாணத்தில் நடமாடுறார். ஏன்னா அங்கே அவருக்கு ஏதாவது கூட பெண் அமையலாம். இப்போ நாங்கள் கொண்டு போய் அந்த கிளினிக்கில் சேர்த்திட்டோம். நானும் குமார்னு ஒரு எங்களுடைய இன்னொரு மாப்பிள்ளையும் கொண்டு போய் சேர்த்துனோம். வண்டியில் நடுவு உட்கார வச்சு, அப்போல்லாம் டூ வீலர் தானே ஓட்டுறது, கொண்டு போய் இறக்கி சேர்த்தியாச்சு. அந்த டாக்டர் பக்கத்தில் தான் வீடு, வந்துட்டார். இப்படி சொன்ன உடனே வந்து குளுக்கோஸ் எல்லாம் போட்டு இதுக்கு கல்யாண மண்டபம் ஃபுல்லாக பரவுது. இப்படி இவருக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு இப்போது எல்லோரும் அங்கே வர ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் வந்து அவருக்கு கொஞ்சம் க்யூர் ஆகிறாரு. அவரை கைத்தாங்களாக ஒரு ஒரு மணி நேரம் கழித்து டாக்டர் நீ கூட்டிகிட்டு போயிருங்க, ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிருன்ட்டார். உணவு எல்லாம் எழுதி கொடுத்தாச்சு. வெளியே கொண்டு வந்து ஒரு கார் வர வச்சு அதுக்காக உட்கார வச்சுருக்கோம். இப்போ எங்கள் உறவினர்கள் எல்லாரும் வந்து வந்து அங்கே கடைவீதி, பெரிய கடைவீதி அது, நின்றுட்டு இருக்காங்க. நிறைய கல்யாண மண்டபம் உள்ள தாராபுரத்தில். இப்போ அப்போ தான் அந்த போர்டை படிக்கிறோம், இவ்விடம் மலடு நீக்கப்படும், மலட்டுத்தன்மை நீக்கப்படும் இருக்கு. இப்போ என்ன ஆச்சுன்னா இது எங்களுக்கு எல்லாத்துக்குமே சாக்கு. இவர் கல்யாணத்துக்கு பெண்ணு பார்த்துட்டு இருக்காரு, இப்படி ஒரு கிளினிக்கில் கூப்பிட்டு வந்து நாங்கள் வெளியே உட்கார வச்சிருக்கோம். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கதை படித்தீர்கள் என்றால் இறுதியில் நம் வேறொன்றாக நம்ம புரிந்து கொள்வோம். அதுக்கு தான் இந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். நம்ம போனது வந்து அவர் ஃபுட் பாய்சனுக்கு, ஆனால் புரிந்து கொள்ளப்பட்டது வந்து திருமணம் பார்க்குற ஒரு மாப்பிள்ளைக்கு வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அது பெருசாக போட்டு வச்சிருக்காரு அந்த டாக்டர். அப்புறம் கேட்டால் அந்த நான் ஊரில் வந்து அவருக்கு ஸ்பெஷலிஸ்டாக.
குழந்தையின்மை இதெல்லாம் தீர்க்கிற ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர். அந்த டாக்டரோட பேர் எனக்கு ஒரு உறவினர் கூட நினைக்கிறேன், நான் சொல்லலை, பேர் சொல்லலை. இப்படியான இந்த நாவல் படிக்கும்போது நமக்கு வந்து இருக்கும். எப்பவுமே நான்லாம் வந்து ரெண்டு விஷயத்துக்கு பயப்பேன். ஒன்று வந்து மன ஆலோசகர், மனநல ஆலோசகர்னா ஐயோ வேண்டாம்ப்பா, நம்ம அவங்ககிட்ட எதுக்கு போய் பேசணும், நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒரு எழுத்தாளனாவே கொஞ்சம் நேரடியான மனம் இருக்காதுன்னு தானே. அப்புறம் மனதுக்கே ஒரு ஆலோசகர் சொல்லுவாங்க, நம்ம ஏன் போய் சொல்லணும்னு நினைப்பேன். இன்னொன்று இதய நிபுணர். எனக்கு என்னுடைய உடன் வேலை செஞ்ச நண்பர் எங்களுடைய சீனியர் ஹரி சார் வந்திருக்கார். அவரு நாங்கள்லாம் என்னென்னா அந்த மார்ச் முப்பதாம் தேதி தேதிக்குள்ளே அப்போலோ மாதிரி ஒரு கிளினிக்கில் போய் முழு உடல் பரிசோதனை செஞ்சு கொடுக்கணும். ரத்தம் எல்லாமே சரியாக இருக்கும். இதய நிபுணரை கடைசியாக போய் செஞ்சு ஒரு சீல் வாங்கிட்டு வரணும். அப்போ போனால் பிபி வந்து ஒரு இருபது முப்பது வாங்கிட்டு அதிகமாக இருக்குது. ஏன் இது அதிகமாக இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம இதயத்தில் ஓட்டை இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது, வாழ்க்கையே முடிச்சு போயிடுது. அப்போ பயந்துக்கிட்டே போய் நிற்கிறது. அவர் சாருக்கும் தெரியும். நாங்கள்லாம் போய் நின்னோம்னா அவர் வந்து நார்மல் போட்டு கொடுத்தாரு. எனக்கு நூற்றி நாற்பது ஆயிடுச்சு அவர்கிட்ட போகும்போது. எல்லா வழியுமே சரியாக இருக்குது, சந்தோஷமாக போகிறேன். அவர் பயந்துக்கிட்டே உட்கார்றேன். அவர் இப்படி மேலே பார்க்குறாரு, கீழே பார்க்குறாரு. அதில் எடுத்து செவன்ட்டி டூ ஒன் டென்னு போட்டு கொடுத்தாரு. நான் கேட்டேன், ஏன் நீங்கள் வந்து சார் நான் நூற்றி நாற்பது காட்டுது, நீங்கள் வந்து இல்லைப்பா என்னை பார்க்க வந்தால் இருபது ரூபாய் முப்பது ரூபாய் ஏறிது அப்படின்னாரு. அந்த மாதிரி இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கிறதுக்கு நம்ம வந்து தூக்கத்தில் நம்ம வந்து ஏதோ ஒரு குறுநாவல் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கு, பிரபல எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் அது அப்படி இல்லை. ஏன்னா இவங்க எழுதின காலகட்டத்தை ரொம்ப பார்க்கணும், இது என்னத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஜனவரி மாதம் இந்த மாதிரி ஒரு அந்தி வெளிச்சம் வந்து மஞ்சள் வெயில் பரப்பிய ஒரு நேரத்தில் இப்படி ஒரு மேடையில் நின்று இதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க எழுதுனது ஆயிரத்தி எட்நூறுகளோட இறுதியில் வந்து இதை பற்றி எழுதியிருக்காங்க. இது மாபெரும் துணிச்சல். அப்போ பார்த்தீங்கன்னா உலக ஐரோப்பிய அமெரிக்காவுடைய வரலாறுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது யுத்தங்கள் நிறையா நடந்துக்கிட்டு இருந்துச்சு, புரட்சிகள் நிறையா நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு பெண் வந்து, நான் சொல்கிறது எயிட்டிஸ் எண்பதுகள்லேயே பெண்ணுக்கு என்ன சுதந்திரம் இருந்தது, தொண்ணூறுகள் என்ன சுதந்திரம் இருந்ததுன்னு நமக்கு தெரியும். இப்போ இந்த இடத்துல இருந்து அதை நம்ம பார்க்கவே முடியாது. அப்போ வந்து ஒரு ஹிஸ்டீரியாங்கிற மனநம் பாதிப்படைந்த ஒரு பெண்ணை எல்லா வசதியும் எல்லா வகையான மருத்துவமும் கொடுப்பதற்கான ஒரு நிலையில் இருக்கிற ஒரு டாக்டர் கணவர் தான் நல்லா பார்ப்பதா நினைச்சு இப்படி ஒரு அறையில் கொண்டு போய் அடைக்கிறார். அதுதான் இது. அது ஒரு பெரிய தனிமை. அது சார் சொல்லும்போது கூட சொன்னார், பெரிய தனிமை. அவங்களுக்கு வந்து அதில் ஒரு வரி எழுதுறாங்க, படுத்துக்கிட்டு மட்டுமே இருக்க முடியும், அந்த அறைக்குள்ளே மட்டுமே நடமாட முடியும், வெளியே விடவே மாட்டாங்க. அதுக்கான ஒரு வேலை பார்க்குற வேலைக்கார பெண் இருக்கிறாங்க. அவர் வந்து ஒவ்வொரு நேரங்கள் கிளினிக் முடிச்சோடனே நேராக மனைவி தான் பார்க்க வருவார். ரொம்ப அன்பாக கிட்ட வந்து பேசுவார். அவர் என்ன நினைக்கிறாரு, தன் மனைவியை ஒரு செல்வ செழிப்பான ஒரு ஆள் வந்து நல்லா பார்க்கிறதா நினைக்கிறார். அப்படி இல்லை, அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க அந்த வியாதி படைஞ்சவங்க. எங்கள் நண்பரோட ஒரு கவிதை இருக்குது, புறங்கையில் ஒரு புண் இருந்தால் தெரியும் உன் மனநிலை அப்படின்னு. அவருடைய பொருள் அதுதான். நீங்கள் ஒரு புண்ணு இருந்தால் சரி, கொசு கடிச்சாவே நம்ம அதை பற்றியே தான் வேறு சிந்தனையே வராது. இன்னும் ஒரு ஒரு நம்ம உடலில் ஒரு சின்ன பிரச்சனைனா, அதாவது ஒன்று சொல்லுவாங்க, உடல் வந்து முதல்ல பலவீனம் அடைஞ்சுன்னா மனசு பலவீனம் அடைஞ்சு, மனசு பலவீனம் அடைஞ்சுன்னா உடல் பலவீனம் அடைஞ்சு, இது ரெண்டும் ஒரு வகையான ஒரு தண்டவாள மாதிரியான நேர்கோட்டில் பயணிக்கிறது. அப்போ இந்த எழுத்தாளர் வந்து கில்மன் வந்து ஆயிரத்தி எட்நூறுகள் இறுதியில் அப்படி எழுதியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மஞ்சள் சுவர்த்தாள் மட்டுமே கண்ணுக்கு தெரியும். அங்கிருந்து எல்லாமே பார்க்குறாங்க, சாளரத்தோட ஒளி கூட பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்க எழுதுறாங்க, ஒரு பெரிய ஒரு நாளை வந்து ஒரு ஒளி கடத்துறதுல வந்து எழுதுறாங்க. அவங்க நல்லா இவங்க வந்து ஒரே வரியில் அதை வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. சன்னல் வழியாக அந்த ஒளிக்கற்றை, சூரியனோட ஒளிக்கற்றை அறைக்குள்ளே வருது. பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அது வெவ்வேறு நிறங்கள் மாறி மறைஞ்சிருது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அப்போ அவங்க என்ன நிலத்தில் அவங்க இருக்காங்க அப்படின்னு. அது ஒரு பெரிய சித்திரம். இது வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது, ஒரு குறியீட்டு நாவல். இந்த குறியீட்டு நாவல் வந்து மேஜிக்கல் ரியலிசம் இருக்குது, மா யதார்த்தம் இருக்குது, நிறைய பூடகமாகவே சொல்லிட்டு வர்றாங்க. நான் இப்படிப்பட்ட ஒரு பெண் பாத்திரம் அப்படின்னு அவங்க பெண்ணுக்கான அந்த பாத்திரத்துக்கான பெயரெல்லாம் கொடுக்கல. இதில் என்ன அப்படின்னா மருத்துவ சிகிச்சையும் சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு சிகிச்சை சொல்கிறாங்க, அவர் கணவர் வந்து அல் அப்படின்னு ஒரு மதுவை கொடுக்குறாங்க குடிக்கிறதுக்கு. அந்த காலகட்டங்கள் எட்நூறுகளில் பெண்களுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு மதுவா அல்லுன்னு ஒரு மது இருந்திருக்கு. அன்னைக்கு மது வந்து சத்தாக இருந்திருக்குது, இன்னைக்கு சத்து போயிருப்போம் மதுவை தொடர்ந்து குடிச்சா. காலகட்டம் பாருங்க. அப்போ வந்து பெண்கள் குடிக்கிறதுக்குன்னே அல் என்ற ஒரு மது இருப்பதாகலாம் குறிப்பிடுறாங்க அவங்க. அவங்க நிச்சயமாக வந்து அவங்க வந்து ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக இருந்திருக்காங்க. கில்மன் வந்து இன்னும் வந்து அவங்க வந்து தொடர்ந்து எழுதியிருக்காங்க, ஒரு பிரபலமாகவும் இருந்திருக்கிறாங்க. அந்த எட்நூறோட இறுதியில் இது ஒரு குறியீட்டு நாவலாக எழுதுறாங்க. ஏன்னா அன்னைக்கு சுதந்திரம் அவ்வளவுதான். நேரடியாக வந்து நான் கணவன் வந்து என்னை இப்படி படுக்க வச்சுட்டாரு, இப்படி பண்ணிட்டார் அப்படின்லாம் எழுதவே முடியாது. இன்னைக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மனைவியை அடிக்கிற கணவன் குறைச்சிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு இவ்வளோ ஊடகங்கள் எல்லாம் வந்த பின்னால். ஆனால் நீங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் ஒரு தெருவில் நீங்கள் வந்து போகும்போது பார்த்தா சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும், இரவானா சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும். எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு அழகான சிறுகதை எழுதியிருக்கார், தெருவின் சுபாவம் அப்படின்னு. ஒரு ஒரு சின்ன நகரத்தில் அந்த தெருவை கடந்து போவதெல்லாம் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும் கணவன் மனைவிக்கு யாரோ ஒருத்தருக்கு. அதான் தெருவின் சுபாவம் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கார். இப்படியான சித்திரங்கள் தான் நம்ம பார்த்து வளர்ந்துருக்கோம். அப்போ இந்த கில்மனுடைய காலகட்டம் வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்ட காலங்கள், ஆணாதிக்கம் வந்து தலைவிரித்து ஆடிய ஒரு காலம் அது. அப்போ எழுதுனதுனால அவங்க குறியீட்டு தன்மையில் இந்த நாவலை எழுதியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அது ஒரு பெரிய குறியீடு. நீங்கள் படிச்சுக்கிட்டே போகும்போது அவங்களுக்கான நீங்கள் நோய்வாய்ப்பட்டால் நம்ம சிந்தனைகள் வந்து நம்ம நான் ஒரு இயல்பான சிந்தனையில் இருக்கவே மாட்டோம், நிறைய குழம்பிக்கிட்டே இருப்போம். நம்ம ஒரு மருத்துவரை பார்த்தோம்னா ஏன் நமக்கு ஒரு ஆயாசமாக ஒரு வகையான ஒரு சந்தோஷம் வருது? அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒன்றும் பண்ணாது போ அப்படிம்பார். உடனே நமக்கு நிறைய பிரச்சனை இருந்தால் கூட அந்த வார்த்தையை அவங்க சொல்லுவாங்க. அப்படி அந்த ஒரு வார்த்தைக்காக ஏங்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் நம்ம இருப்பாங்க. இந்த பாத்திரம், இந்த மஞ்சள் சுவர் தாளில் வரக்கூடிய பிரதான பாத்திரமும் அந்த ஏக்கத்தில் தான் இருக்குது. அதனால் அந்த ஆணுடைய ஆதிக்கத்தை தான் இவங்க வந்து இறுதியில் சொல்கிறாங்க.
இந்த கிளினிக்கில் போனால் மலட்டு நீக்கப்படும் அந்த மாதிரி ஒரு இருக்கிற மாதிரி இவங்க புரிஞ்சுக்கிறது வந்து நம்ம அங்கே தான் வந்து அதை பெரும் குறியீடு பூடகமாக சொல்கிறாங்க. ஏன்னா நேரடியாக யாருமே எழுதிட முடியாது. இது எப்படி வந்து ஹிட்லருடைய காலத்தில் வந்து நம்ம யூதர்கள் அந்த அழிப்பு இன அழிப்பப்போ ஒன்று கூட நேரடியாக நம்ம சொல்லிடவே முடியாது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் இரண்டாம் உலக யுத்தமெல்லாம் முடிஞ்ச பின்னால் அறுபதுக்கு பின்னால் தான் துணிச்சலை நம்ம அதை சொல்ல முடிஞ்சிச்சு. நிறைய புத்தகங்கள் எழுத முடிஞ்சது, கடிதங்கள் எழுதினாங்க, அந்த கடிதங்களை தொகுத்தாங்க. அப்படி தான் இது. அந்த காலகட்டத்தில் இந்த பெண் வந்து படுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு அறையில் யார் அடக்கி வச்சாலும் மனோ ரீதியாக மனோ ரீதியாக நம்ம வந்து இப்போ ரொம்ப இதாயிருவோம். அப்படிப்பட்ட ஒரு பெண் பாத்திரத்தை மிகச் சிறப்பாக அவங்க வந்து அப்போ எழுதியிருக்காங்க. இது ஒரு குறியீட்டு நாவல். இது கிட்டத்தட்ட சொல்ல போனால் மாய யதார்த்தம்னு கூட சொல்லலாம். நாங்கள்லாம் எழுதுறது வந்து மாய யதார்த்தமே இல்லை, சும்மா வந்து நாங்கள் சும்மா இதை விடுவோம், அது வந்துருச்சு இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு இன்னும் கோர்வை இல்லாமல் எழுதிட்டு மாய யதார்த்தம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை, இவங்க வந்து ரொம்ப நுட்பமாக தன் அழகான அன்பான கணவனுங்கிட்ட பிடியில் இருக்கிற ஒரு பெண் பாத்திரம் இவங்க. இதை வந்து என்ன அப்படின்னா, இது கதை நான் முழு கதையை சொல்ல போகல. இறுதியில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், அந்த ஆணாதிக்கம்ங்கிற ஒரு சின்ன இதுக்குள்ளே நம்ம எப்படி ம சுழலில் சிக்கியிருக்கோம், அதிலிருந்து வெளிப்பட முடியாமல் நம்ம அவங்க அப்படியே மரணத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு பாத்திரம். ஒரு நாள் வந்து அவங்க வெளியேறும்போது இருக்கிற அந்த மன எழுச்சியும் இதில் அவங்க சித்தரிக்கிறாங்க. இதை வந்து இன்னொன்று வந்து இது சின்ன நாவல், நம்ம அதிகமாக இதை வந்து பேசி கதையும் முழுக்க சொல்லி இதோட விற்பனையும் கெடுத்துடக்கூடாது. இவ்வளோ தான்டா இந்த நாவல் இவன் சொல்லிட்டு போயிட்டான், இது எதுக்கு நம்ம படிக்கணும்னு நினைக்கிற காலம் இன்னைக்கு. ஏன்னா தொண்ணூறு வினாடிகளில் நம்ம பார்த்து பழகியிருக்கோம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இதுக்கு அவ்வளோதான், அப்படி பார்த்தா சரி கடந்து போயிடுவோம். அப்போ நம்ம இந்த மாதிரியான ஒரு நாவல் வந்து பொறுமையாகவும் படிக்கணும். அப்போ தான் அந்த வாசிப்பனும் நமக்கு உணர்வோம். ஆங்கிலத்தில் நான் வந்து நிறைய நம்முடைய கைபேசியின் வழியாக நிறைய வரும்போது பார்த்துக்கிட்டு வந்தேன். அது எல்லாமே இவரும் அவரும் சொல்லி முடிச்சிட்டாங்க. அதனால் நம்ம அந்த இது இதில் இருக்க டேட்டாவில் நான் சொல்ல விருப்பலை நீ. அதனால் வந்து இதை வந்து ரொம்ப சிறப்பாக மொழிபெயர்த்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அதோடைய ஆங்கிலத்தில் படித்தவங்க தெரியும், நான் பார்த்துருக்கேன். ரொம்ப கடுமையான ஒரு கொஞ்சம் மொழிநடை கொண்ட ஒரு குறுநாவல் இதைய இவங்க வந்து ரொம்ப ஏதுவாக இதைய தமிழ் வாசகர் வந்து ஏதுவாக படிக்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக மொழிபெயர்த்திருக்காங்க. இதில் வந்து நிறைய சின்ன சின்ன விவரணை, அந்த காலகட்டத்தில் இருந்த எல்ம் அப்படின்னு ஒரு மரம் வருது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம அதை எழுதுறது மேலே இல்லை, அந்த சன்னலுக்கு வெளியே அதெல்லாம் அந்த சுற்றிலும் அந்த ஊரில் ஐரோப்பாவில் ஆப்பிரிக்காவில் அமெரிக்காவில் எல்லாம் இருந்த ஒரு மரம் எள் மரம் அப்படின்னு நிறைஞ்சிருக்கும். நம்ம இங்கே தூங்குமூஞ்சி மரம் நகரமெல்லாம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி எள் மரத்தை பற்றியான குறிப்பு வருது, அல்ங்கிற மதுவை பற்றி குறிப்பு வருது. இது வந்து வாசிச்சாதே அதை புரிஞ்சுக்க முடியும். நம்ம பேச இந்த சின்ன குறுநாவலை வந்து நம்ம பேசி அதை பற்றி எந்த ஒரு நுட்பத்தையும் நாம் சொல்லிடவே முடியாது. மொழிநடை வந்து இவங்களை நேர ஏற்கனவே நான் வந்து ஜான்சி ராணி பற்றி இதில் சொல்லணும், கில் கில்மனை பற்றி நம்ம சொல்லியாச்சு, அவங்களுடைய நாவல் நம்ம படித்து அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து எனக்கு தெரிய ஒரு முதல் ஒரு மொழிபெயர்ப்பு பண்ணியிருந்தாங்க. எங்கிட்ட முன்னுரை கேட்டாங்க, ஒரு அணிந்துரை மாதிரி. அது மாண்டோவுடைய தேர்ந்தெடுத்த சிறுகதைகள் எதிர் வெளியீடு வந்துச்சு, என் பெயர் ராதான். அதுக்கு வந்து அதுக்கு ஒரு நான் ஒரு முன்னறி கொடுத்துருந்தேன் மாண்டோவை பற்றி. மாண்டோவின் கதைகள் வந்து ரொம்ப துயரம் நிறைந்தது. அப்படிப்பட்ட அந்த துயரமான கதைகளை தேர்ந்தெடுத்து ஒரு அற்புதமான மொழிபெயர்ப்பு. அதுக்கடுத்து வந்து இன்னொரு தொகுப்பு இருக்குது, அரேபிய பெண்கள் எழுத்தாளர்கள் மட்டும் எழுதிய சமகாலத்தில் எழுதிய சிறுகதைகளை எல்லாம் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அது ஒரு தொகுப்பு வந்து ரொம்ப அது சிறப்பான ஒரு தொகுப்பு. ஏன்னா ஒரு அரேபியனில் முஸ்லீம் நாட்டில் பெண் எழுதுறதே கொஞ்சம் கஷ்டம், படம் எடுக்கிறதே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எழுதுறதே ரொம்ப கடினமான ஒன்று. அதையே வந்து அந்த அந்த எழுத்தாளர்கள்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. மாக்சிம் கார்கியோட ஒரு மிகச்சிறந்த கதையை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. அது தமிழ் வழி தான் வெளியிட்டிருக்கு. இப்போது சம சமீபத்தில் வந்து மிதிவண்டியின் கனவுகள் அப்படின்னு சொல்லி மிதிவண்டி கனவுகள் அப்படின்னு சொல்லிட்டு மிருதுலா கோஸ் அப்படின்னு ஒரு ரைட்டர், அவங்க வந்து இந்தியாவில் பிறந்திருந்தாலும் அமெரிக்கா மாதிரி ஒரு நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு ஒரு அது வந்து நம்ம தமிழ் எழுத்தாளர்கள், இங்கே நிறைய எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க, தமிழ் எழுத்தாளர்கள், அவங்க எழுத வேண்டிய ஒரு கதை. ஆனால் ஆங்கிலத்தில் மிருதுலா கோஸ் ஏற்கனவே எழுதியிருக்காங்க. பதின் பருவத்து பெண்ணின் மன உணர்வுகளையும் உடல் பிரச்சனைகளையும் ரொம்ப நுட்பமாக சொல்லியிருக்காங்க. ஒரு இரநூறு முந்நூறு பக்கத்தில் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. அதுவும் அந்த கூட்டத்துக்கு கூட நான் போயிருந்தேன். அது ஒரு சிறந்த நாவல். இவங்க மொழிபெயர்ப்பாளராக இது போக ஈஸ்ட்ரோஜன் கவிதைகள், சில சிறுகதைகள் எழுதியிருக்காங்க. இந்த மொழிபெயர்ப்பு வந்து இது யாரும் துணியாத ஒரு செயல். ஏன்னா இந்த எல்லோ வால்பேப்பருங்கிற ஒரு சிறுகதையை அதை வந்து தேர்ந்தெடுத்த தமிழ்வெளி கலாபன் அவர்களுக்கும் பாராட்டணும். ஏன்னா இது அவ்வளோ ஈஸியாக மொழிபெயர்த்துற முடியாது. ஏன்னா அது ஒவ்வொரு அதை எப்படி நம்ம பூடகமாகவே சொல்லிட்டு வரணும் ஒரு படைப்பை, அது எப்படி சொல்கிறது? ஒரு மொழிபெயர்ப்பாக பண்ண இங்கே நிறைய மொழிபெயர்ப்பாளர்கள் கார்த்திகா இருக்காங்க, இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து தெரியும் அந்த கடினம் தெரியும், இது எப்படி இதை வந்து தமிழில் படுத்துறது அப்படின்னு. எனக்கு தெரிய வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் ஐம்பதுகளில் ஆர் சண்முக சுந்தரம் காணாசூல்லாம் மொழிபெயர்ப்பாங்க. ஆர் சண்முகசுந்தரத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாக்காரங்க கிடையாது, எங்களுக்கெல்லாம் முன்னோடி அவர் எழுத்தாளர். அவர் ஒரு பணம் வாங்கிடுவாருன்னு சொல்லுவாங்க, அட்வான்ஸு வாங்கிட்டு அப்படி படிப்பாராம், படிக்க படிக்க எழுதிடுவாராம். ஒரு ரெண்டரை நாளில் கவி மாதிரியான தாராசங்கர் பானர்ஜியான நாவல் எல்லாம் மொழிபெயர்த்திருக்கான்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க எவ்வளோ புலமையாக இருந்திருப்பாங்க. அது இந்தியில் வங்காளத்துலேருந்து இந்திக்கு வந்து இந்தி வழியாக நம்ம கொண்டு வரணும். அது மாதிரி கானாசு வந்து அப்படி தான் சொல்லுவாங்க, படிக்க படிக்க மொழிபெயர்த்துருவார் அப்படின்னு. இதெல்லாம் வந்து அன்னைக்கு இருந்துச்சு, இன்றைக்கி அப்படி இல்லை. ஏன்னா இந்த பக்கம் நம்ம வந்து நம்ம மடிக்கணினி வச்சுருக்கோம், இந்த பக்கம் அதை எடுத்து வச்சிடுறோம். நானே அப்படித்தான் இது பண்ணேன். அப்போ இது இவங்க சரியாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம ஒப்பிட வேண்டிய சூழலுக்கு வந்துட்டோம். அப்புறம் இன்னொன்றும் வந்து என்னென்னா, அப்போ நம்ம வந்து இதில் இவ்வளோ தாண்டா இருக்குது, இதை ஏன் இவங்க இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணுறாங்க, முரணா மொழிபெயர்த்துக்கான்லாம் சொல்லிடுவோம். நான் வெளியே ஒரு நூறு பேர்த்துக்கு சொல்லிடுவேன், ஏ அதை வாங்காதீங்க அப்படின்னு, அதை ஏன் போய் வாங்குறீங்க அப்படின்னு. நான் மட்டும் இல்லை, எல்லா எழுத்தாளர்களும் அதை சொல்கிறோம். அப்போ ஒரு மொழிபெயர்ப்பு நன்றாக இருந்தால் மட்டுமே இன்றைக்கி வியாபாரம் வரும். இது வந்ததிலிருந்தே இந்த மாதிரியான மொழிபெயர்ப்புகள் வந்து இவருக்கு சரியாக நல்லா போகுதா போகிறதாக சொன்னார் கலாபனுக்கு. இது வந்து ஒரு நல்ல மொழிபெயர்ப்பும் செய்யப்பட்ட ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகம். இதனுடைய அந்த இது சமகாலத்தில் இப்போ எழுதுகிற எல்லா படைப்பாளிகளுக்குமே சொல்லுவேன், நான் உட்பட இப்படிப்பட்ட குறுநாவல்களை தொடர்ந்து நிறைய எழுதணும். தமிழ் வாசகர்களுக்கு இந்த மாதிரியான குறுநாவல் வந்து நிறைய போய் சேரணும் அப்படிங்கிற எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த திரு எழுத்தாளர் மனநல ஆலோசகர், நான் பயமில்லாமல் தான் சொல்கிறேன், மனநல ஆலோசகர் ஜான்சி ராணி மற்றும் கலாபன் தமிழ் வெளி பதிப்பகத்துக்கும் நன்றி கூறி சுருதி டிவிக்கும். இப்போ என்னன்னா நம்ம ரொம்ப கொஞ்சம் படிச்சுட்டு வந்து பேச வேண்டியதாக இருக்குது. முன்னையெல்லாம் நம்ம வந்தவொடனே ஏதோ ரெண்டு பேசிட்டு போயிடலாம். இப்போ அப்படி இல்லை, அவங்க எடுத்து உடனுக்குடனே எடிட் பண்ணி போட்டுடுறாங்க. நாங்கள் வெளியே தெரிகிறோம் அப்படின்னா நவீன படைப்பாளிகளுக்கு, ஏன்னா அது பேரரங்கம் அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒரு குறிப்பிட்ட பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் எங்களுக்கு கொடுத்தது இன்னும் சிற்றரங்கம் தான். நாங்கள் இன்னும் சிற்றரங்கத்தை விட்டு வெளியே வரல. ஏன்னா நாங்கள் இங்கிருந்து பேசுகிறோம் அப்படின்னா எங்களை பேரரங்கத்துடைய வாசகர்களுக்கும் பார்வையாளருக்கும் கொண்டு போய் சேர்த்துறது இந்த சுருதி டிவி தான். அவருக்கு வந்து நிச்சயமாக கல சுருதி டிவி நிறுவனத்துக்கு வந்து நான் ரொம்ப வந்து பாராட்டு சொல்லணும். எல்லாருக்கும் பாராட்டு சொல்லி இந்த வாய்ப்பு வழங்கிய நன்றி.